முதலாவதாக மாநில செய்திகளில் நம்முடைய தமிழகத்தில் செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி ஆண்டுதோறும் சமூக நீதி நாளாக கடைபிடிக்கப்படும் அப்படிங்கிறத நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி பெரியாரினுடைய பிறந்த தினம். அதனால தான் அன்றைய தினத்தை சமூக நீதி நாளாக கொண்டாடப்படும் அப்படிங்கிறத முதல்வர் அவர்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. மேலும் அந்த நாளில் அரசு அலுவலகங்களில் சமூக நீதிக்கான உறுதிமொழி ஏற்கப்படும் அப்படிங்கிறதையும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அது என்ன உறுதிமொழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற அன்பு நெறியும், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பண்பு நெறியும் எனது வாழ்வில் வழிமுறையாக கடைபிடிப்பேன். சுயமரியாதை, ஆளுமை திறனும் பகுத்தறிவு கூர்மை பார்வையும் கொண்டதாக என்னுடைய செயல்பாடுகள் அமையும். சமத்துவம், சகோதரத்துவம், சமதர்மம் ஆகிய கொள்கைகளுக்காக என்னை நான் ஒப்படைத்துக் கொள்வேன். மானுடப்பற்றும் மனிதாபிமானமும் ஒன்றே எனது இரத்த ஓட்டமாக அமையும். சமூக நீதியை அடித்தளமாக கொண்ட சமுதாயம் அமைக்கும் எனது பயணம் தொடர இந்த நாளில் உறுதி ஏற்கிறேன் அப்படிங்கிறது தான் அந்த உறுதிமொழி. தேசிய செய்திகளில் சர்வதேச நகைச்சுவை வன விலங்கு விருதுகள் வந்து வழங்கப்பட்டு வருகிறது. அதில் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு இந்தியாவில இருந்து மூன்று நபர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க இறுதிப் போட்டிக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தான்சானியாவை சேர்ந்த வன விலங்கு புகைப்பட கலைஞர்களான பால் ஜாயின்சன் ஹிக்ஸ் மற்றும் டாம் ஆகியோர் தான் இணைந்து கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் இந்த விருதை வந்து ஏற்படுத்தினாங்க. நடப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்தியா, தென்னாப்பிரிக்கா, பிரிட்டன், ஜெர்மனி, ஆஸ்திரேலியா என உலக நாடுகளைச் சேர்ந்த ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட புகைப்பட கலைஞர்கள் வந்து இந்த விருதுக்காக வந்து புகைப்படங்களை வந்து அனுப்பியிருக்காங்க. அதுல இருந்து இறுதி போட்டிக்கு நாற்பத்தி ரெண்டு பேர் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. அந்த நாற்பத்தி ரெண்டு பேர்ல மூன்று பேர் இந்தியர்கள் அப்படிங்கிறது வந்து குறிப்பிடத்தகுந்தது. இந்த இறுதி கட்டத்தில் வெற்றி பெற்றவர்களுக்கு வந்து எப்ப அறிவிப்பு வந்து வெளியாகும் அப்படின்னா அக்டோபர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த போட்டியில யார் வெற்றி பெற்றார்கள் அப்படிங்கிறத வந்து அறிவிப்பாங்க. இந்தியாவில இருந்து யாரெல்லாம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதித்யா இவங்க வந்து மேற்கு தொடர்ச்சி மலையில காணப்படக்கூடிய கண்கொத்தி பாம்பினுடைய புகைப்படத்தை தான் அனுப்புனாங்க. மகாராஷ்டிரா மாநிலத்துல தடோபா அந்தரி புலிகள் சரணாலயத்துல லங்கர் வகை குரங்குகளினுடைய நடனத்தை வந்து சரோஷ் லோதி வந்து அனுப்பியிருக்காங்க. உத்தரப்பிரதேசத்துல ஜிம் கார்பெட் பூங்காவில் ஒரு புலி வந்து மரத்தை தாங்கி பிடிப்பது போல படம் வந்து எடுத்து அனுப்பியிருக்காங்க. இதை யார் எடுத்து அனுப்பியிருக்காங்கன்னா சித்தாந்த் அகர்வால் தான் எடுத்து அனுப்பியிருக்காங்க. இந்த மூன்று பேரும் தான் இறுதிக்கட்ட போர் போட்டிக்கு வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. நம்முடைய இந்தியாவானது பிளாஸ்டிக் தொடர்பான முதல் ஒப்பந்தத்தை மேற்கொண்ட நாடாக ஆசியாவில் வந்து உருவாயிருக்குது. இந்த ஒப்பந்தம் எப்போ போடப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் மூன்றாம் தேதி தான் மேற்கொள்ளப்பட்டது. இது யாரால் துவக்கி வைக்கப்பட்டது? இந்த ஒப்பந்தம் வந்து யாரால் துவக்கி வைக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய தொழில் கூட்டமைப்பு நடத்திய பதினாறாவது நிலைத்தன்மை மாநாட்டில் பிரிட்டிஷ் உயர் ஆணையர் அலெக்சாண்டர் எல்லிஸ் அவர்களால் தான் இது வந்து துவக்கப்பட்டிருக்குது. இது யாருடைய முயற்சியால் இந்த ஒப்பந்தம் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உலகளாவிய நிதி மற்றும் இந்திய தொழில் கூட்டமைப்பு ஆகியவற்றினுடைய கூட்டு முயற்சியால தான் இந்தியா வந்து இதுல வந்து கையெழுத்திட்டு இருக்காங்க.
இந்தியாவும் சிங்கப்பூரும் இணைந்து கூட்டு கடற்படை பயிற்சியை வந்து மேற்கொண்டிருக்காங்க. இது எத்தனையாவது பயிற்சி அப்படின்னா இருபத்தி எட்டாவது கூட்டு கடற்படை பயிற்சி தான். இதற்கு என்ன பெயர்னா சிம்பக்ஸ் அப்படின்னு பெயரிட்டிருக்காங்க. இது எப்போதுல இருந்து எப்போ வரைக்கும் நடைபெற்றிருக்குன்னா செப்டம்பர் மாதம் ரெண்டாம் தேதி தொடங்கி நான்காம் தேதி வரை வந்து நடைபெற்றிருக்கிறது. இந்த இருதரப்பு கூட்டு கடற்படை பயிற்சியை யார் நடத்திருக்காங்கன்னா ரிபப்ளிக் ஆஃப் சிங்கப்பூர் கடற்படை தான் நடத்திருக்காங்க. இந்த பயிற்சியில பாத்தீங்கன்னா இந்தியாவினுடைய ஏவுகணை அழிப்பான் I N S Ranvijay, I N S Kiltan, I N S Kora, P eighty one ஆகிய கப்பற்படையைச் சேர்ந்த கப்பல்கள் வந்து கலந்து கொண்டன. இந்த பயிற்சி வந்து எப்போதிலிருந்து நடத்தப்பட்டு வருகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு தான் முதல் கடற்படை பயிற்சி வந்து நடத்தப்பட்டது அப்படிங்கிறது வந்து குறிப்பிடத்தகுந்தது. அடுத்ததாக இந்தியாவும் அமெரிக்காவும் ஆளில்லா வான்வெளி வாகனத்திற்கான திட்ட ஒப்பந்தத்தில் வந்து கையெழுத்திட்டு இருக்கன. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய பாதுகாப்பு அமைச்சகமும் அமெரிக்க பாதுகாப்பு துறையும் தான் இந்த திட்ட ஒப்பந்தத்தில் வந்து கையெழுத்திட்டு இருக்காங்க. இந்த திட்டம் வந்து எதர் எந்த பணிக்குழுவின் கீழ் கையெழுத்திடப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில்நுட்பம் மற்றும் வர்த்தக முன்முயற்சியில கூட்டு பணிக்குழுவின் கீழ் தான் இந்த கையெழுத்திடப்பட்டிருக்குது. இது ஆங்கிலத்தில் எப்படி சொல்றாங்கன்னா defence technology and trade initiative, அதற்கு கீழே தான் இந்த கையெழுத்திட்டு இருக்காங்க. இந்த ஒப்பந்தம் எப்போ போடப்பட்டது அப்படின்னா கடந்த ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு போடப்பட்டது. பின்னர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு புதுப்பிக்கப்பட்டது. இந்த ஒப்பந்தம் எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சி, மேம்பாடு, சோதனை மற்றும் மதிப்பிடுதல், இரு நாடுகளுக்கிடையே பாதுகாப்பு தொழில்நுட்ப ஒத்துழைப்பை வளர்ப்பதற்காக தான் இந்த திட்டம் வந்து ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு இருக்காங்க. ஆயுஷ் ஆப்கே துவார் அப்படிங்கிற பிரச்சாரத்தை துவக்கியிருக்காங்க. இதை எந்த அமைச்சகம் துவக்கியிருக்காங்கன்னா மத்திய ஆயுஷ் அமைச்சகம் தான் துவக்கியிருக்காங்க. இது எதனுடைய இந்த பிரச்சாரம் வந்து எதனுடைய ஒரு பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா சுதந்திரம் அடைந்து எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு தினத்தை குறிக்கக்கூடிய ஆசாத் கா அம்ரித் மகோத்சவினுடைய ஒரு பகுதி தான் அப்படிங்கிறத வந்து தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இந்த திட்டத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓர் ஆண்டுக்குள் மருத்துவ குணநலன்கள் நிறைந்த தாவரங்களை எழுபத்தி ஐந்து லட்சம் குடும்பங்கள்ல நட செய்வது தான் இந்த திட்டத்தின் நோக்கம் அப்படிங்கிறத வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதற்கான துவக்க நிகழ்ச்சி எங்க நடைபெற்றது அப்படின்னா மும்பையில தான் நடைபெற்றது. இதை யார் ஆரம்பிச்சு வச்சாங்கன்னா நம்முடைய மத்திய ஆயுஷ் அமைச்சர் சர்பானந்தா சோனோவால் அவர்கள் தான் ஆரம்பிச்சு வச்சாங்க. இந்த பிரச்சாரத்தை நாட்டில் நாற்பத்தி ஐந்து இடங்களுக்கு மேலாக துவக்கியிருக்காங்க அப்படிங்கிறது வந்து குறிப்பிடத்தகுந்தது. இதுல முக்கியமாக எந்த வகையான தாவரங்கள்லாம் வந்து நடப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேஜ்பட்டா, அசோகா, கிலோய், அஸ்வகந்தா, லெமன் கிராஸ், துளசி, சர்ப்பகாந்தி மற்றும் காட்டு நெல்லி ஆகிய செடிகள் தான் இதுல வந்து நடப்பட்டிருக்குது. மேலும் ஓர் ஆண்டிற்குள் வந்து எழுபத்தையாயிரம் ஹெக்டேர் பரப்பளவுல இந்த செடிகளை, அதாவது வந்து இந்த மூலிகை தாவர செடிகளை பர சாகுபடி செய்வதற்கு வந்து முன்மொழியப்பட்டிருக்குது அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்காங்க. நம்முடைய இந்தியாவில் முதல் முறையாக இந்திய விமானப்படையை சேர்ந்த விமானத்தை தேசிய நெடுஞ்சாலையில அவசர கால நடை நடவடிக்கையாக தரையிறக்குவது குறித்து பயிற்சி வந்து நடக்க இருக்குது.
இந்த பயிற்சி எங்க நடக்க இருக்குது அப்படின்னா ராஜஸ்தான் மாநிலம் பார்மர்ல தான் இந்த வாரத்துல நடைபெற இருக்குது. இதுல முக்கியமாக பாத்தீங்கன்னா நம்முடைய மத்திய ரெண்டு அமைச்சர்கள் வந்து இந்த பயிற்சியில வந்து ஈடுபட இருக்காங்க. அது யாரெல்லாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்முடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்களும் நெடுஞ்சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்காரி அவர்களும் தான் இந்த விமான பயிற்சியில வந்து ஈடுபடுத்தப்பட இருக்காங்க. இந்த சாலையானது பாத்தீங்கன்னா நெடுஞ்சாலைத்துறை மற்றும் விமானப்படையுடன் இணைந்து இது போன்ற விமானங்களை தரையிறக்கக்கூடிய வகையிலான சாலைகளை வந்து வடிவமைச்சிருக்காங்க. இந்தியாவில் இது மாதிரியான எத்தனை சாலைகள் இருக்குது அப்படின்னா பனிரெண்டு தேசிய நெடுஞ்சாலைகளை விமானத்தை அவசரமாக தரையிறக்கக்கூடிய வசதியில தான் வடிவமைச்சிருக்காங்க. ஆசின்டெக்ஸ் அப்படிங்கிற கூட்டு கடற்படை பயிற்சி வந்து தொடங்கியிருக்குது. இது என்றைக்கு தொடங்கியிருக்கு அப்படின்னா செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி தொடங்கியிருக்குது. இதுல எந்த இரு நாடுகள் பங்கு கொள்ளுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தியா ஆஸ்திரேலியா நாடுகள் இணைந்து தான் இந்த கூட்டு கடற்படை பயிற்சியை வந்து மேற்கொள்றாங்க. இதுல இந்தியா சார்பாக பாத்தீங்கன்னா ஐஎன்எஸ் சிவாலிக் கட்மத் போர்க்கப்பல்கள் வந்து கலந்து கொள்கின்றன. இந்த பயிற்சியானது செப்டம்பர் ஐந்து முதல் பதிமூன்றாம் தேதி வரை நடைபெற இருக்குது. இதுல வந்து குறிப்பிடத்தகுந்த அம்சமாக பாத்தீங்கன்னா கோவிட் தொற்றின் காரணமாக தொடர்பில்லா கூட்டு பயிற்சியானது மேற்கொள்ள இருக்காங்க அப்படிங்கிறது தான் இதனுடைய சிறப்பம்சம். நம்முடைய இந்தியாவில் ஈயத்தை மறுசுழற்சி செய்வது குறித்த ஆய்வை வந்து இரண்டு கல்வி நிறுவனங்கள் வந்து மேற்கொள்ள இருக்காங்க. எந்த நிறுவனங்கள்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை ஐஐடியும் கான்பூர் ஐஐடியும் தான் இந்த ஆய்வை வந்து மேற்கொள்ள இருக்காங்க. இது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருபத்தி ஏழு புள்ளி ஐந்து கோடி சிறார்களும் உலகில் மூன்றுல ஒரு பங்கு சிறார்களும் இந்த ஈயத்தால் வந்து பாதிக்கப்பட்டிருப்பதாக யூனிசெஃப் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இந்த ரத்தத்துல ஈயத்தினுடைய அளவு கூடும்போது பார்த்தீங்கன்னா புத்தி கூர்மை, கவனம் ஆகியவற்றில் வந்து பாதிப்பு ஏற்படுத்தும். மேலும் இரத்த சோகை, சிறுநீரகம், கல்லீரல் நோய்களும் வந்து தாக்கக்கூடும் அப்படிங்கிறதுனால இது குறித்த ஆய்வுகளை வந்து மேற்கொள்ள இருக்காங்க. மேலும் மறுசுழற்சி முறையானது தற்போது வந்து எப்படி நடைபெறுது அப்படின்னா இஎம் பேட்டரிகளை உடைத்து தான் மேற்கொள்ளப்படுகிறது. இதற்காக மறுசுழற்சியை வந்து நம்ம டெக்னிக்கல், அதாவது தொழில்நுட்ப ரீதியில மேற்கொண்டோம்னா இதற்கு ஆகக்கூடிய செலவுகள் அதிகம் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரியான முறைகளை வந்து மேற்கொள்றாங்க. அதாவது வந்து முறைசாரா முறைகளை வந்து மேற்கொள்றாங்க. இதனால நிலத்திலையும் சுற்றுப்புறங்களிலும் அமிலம் மற்றும் ஈய மாசை வந்து உருவாக்குகின்றனர். அதை குறைப்பதற்காகவும் தான் இந்த ஆய்வை வந்து மேற்கொள்ள இருப்பதாக வந்து தெரிவிச்சிருக்காங்க. நம்முடைய சந்திராயன் டூ வந்து நிலவை ஒன்பதாயிரம் முறை சுற்றி வந்திருப்பதாக வந்து தெரிவிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வெற்றிகரமாக ரெண்டு ஆண்டுகளை வந்து நிலவை வந்து சந்திராயன் டூ வந்து சுற்றி வந்திருக்குது. இதற்காக பாத்தீங்கன்னா நிலவு அறிவியல் பயிலரங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றை வந்து நடத்தியிருக்காங்க. அதுல தான் நிலவை ஒன்பதாயிரம் முறை சுற்றி வந்ததாக தெரிவிச்சிருக்காங்க. மேலும் பாத்தீங்கன்னா சந்திராயன் டூ விண்கலம் நிலவுல இருந்து நூறு கிலோமீட்டர் தொலைவில் சுற்றி வந்து தானியங்கி உணர்தல் தொழில்நுட்பத்தின் மூலமாக தான் அங்கு இருக்கக்கூடிய தகவல்களை சேகரித்து நம்முடைய இஸ்ரோவுக்கு வந்து அனுப்பி வருகிறது அப்படிங்கிறது வந்து குறிப்பிடத்தகுந்தது. மேலும் நூறு கிலோமீட்டர் தொலைவில் இருந்து தான் நிலவினுடைய பரப்பையும் வந்து ஆய்வு செஞ்சுட்டு வருது. இந்த சந்திராயன் டூ வந்து எப்போ விண்ணில ஏவப்பட்டது அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஏவப்பட்டது. இது பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி திட்டமிட்டபடி அதனுடைய லேண்டர், அதாவது வந்து நிலவுல தரையிறங்கி அதை ஆய்வு செய்வதற்கான அனுப்பப்பட்ட லேண்டர் வந்து சரியாக அதனுடைய தொழில்நுட்ப கோளாறு காரணமாக சரியாக தரையிறங்கவில்லை. ஆனால் ஆர்பிட்டர் பார்த்தீங்கன்னா சரியாக அதனுடைய சுற்றுவட்ட பாதையில நின்று அதனுடைய பணியை வந்து செவ்வனே செய்து வருகிறது. அதற்காக தான் இந்த நிலவு அறிவியல் பயிலரங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னை நடத்தியிருக்காங்க. அதுல தான் இந்த தகவலையும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. நம்முடைய இந்தியாவில் நூறு சதவீதம் தடுப்பூசி செலுத்திக் கொண்ட முதல் மாநிலமாக ஹிமாச்சல பிரதேசம் வந்து அறிவிக்கப்பட்டிருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹிமாச்சல பிரதேசத்தில் பதினெட்டு வயதிற்கு மேற்பட்ட அனைவரும் குறைந்தபட்சம் ஒரு தவணை கரோனா தடுப்பூசியை வந்து செலுத்தியிருக்காங்க. இந்த சாதனையை கொண்டாடக்கூடிய நிகழ்வு வந்து எப்போ நடைபெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேற்று, அதாவது வந்து செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி நடைபெற்றிருக்குது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாட்டில் இந்தியாவில், அதாவது வந்து இந்தியாவில் மட்டும் எழுபது கோடிக்கும் அதிகமான மக்கள் வந்து கரோனா தடுப்பூசி செலுத்தி கொண்டனர் அப்படிங்கிற தகவலையும், தினமும் ஒன்னேகால் கோடி மக்கள் வந்து தடுப்பூசி செலுத்தி இந்தியா சாதனை படைத்து வருகிறது அப்படிங்கிறதையும் நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. விளையாட்டு செய்திகளில் இங்கிலாந்தில் நடைபெற்ற டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில ஓவல் மைதானத்தில் இந்தியா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டுக்கு பிறகு, அதாவது வந்து கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது தான் இந்தியா அணி வென்றிருக்குது அப்படிங்கிறது வந்து குறிப்பிடத்தகுந்தது. மேலும் இந்த நான்காவது டெஸ்ட் போட்டியில இந்திய வீரர் பும்ரா அவர்கள் வந்து சர்வதேச கிரிக்கெட் டெஸ்ட்ல அதிவேகமாக நூறு விக்கெட்டுகளை வீழ்த்தியவர் அப்படிங்கிற பெருமையை வந்து பெற்றிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி சாதனையை யார் செஞ்சிருக்காங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு இருபத்தி ஐந்து போட்டிகளில் நூறு விக்கெட்டுகளை எடுத்ததே நம்முடைய முன்னாள் கிரிக்கெட் கேப்டன் கபில் தேவ் அவர்களுடைய சாதனையாக இருந்தது. அதற்கு அடுத்ததாக ஆன்லைன் ஃபிடே செஸ் ஒலிம்பியாட் போட்டி வந்து நாளை, அதாவது வந்து செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி தொடங்க இருக்குது. அதுல பி பிரிவில் தான் இந்திய அணி வந்து இடம்பெற இருக்குது. இறுதியாக சில முக்கிய துளிகள்ல தமிழகத்துல நூற்போர் மற்றும் நெசவாளர்களினுடைய சமூக பொருளாதார நிலையை மேம்படுத்துவதற்காக கதர் நூற்போர் மற்றும் நெசவாளர்கள் நலவாரியம் வந்து கடந்த ரெண்டாயிரத்தி பத்து டு பதினொன்னாம் ஆண்டுல ஆரம்பிச்சாங்க. தற்போது வந்து அது மறுசீரமைக்கப்படும் அப்படிங்கிறத அமைச்சர் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அடுத்ததாக ஜப்பான் நாட்டினுடைய பிரதமர் வந்து தான் பதவி விலக போவதாக தெரிவிச்சாங்க. யார் தெரிவிச்சிருக்காங்கன்னா யோஷிஹிடே சுகா அவர்கள் தான் கடந்த வாரம் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரோனா தொற்றை வந்து அவங்க வந்து சரிவர கையாளாத காரணத்தால மக்களிடமும் எதிர்கட்சிகளிடமும் அதிருப்தி ஏற்படுத்தியதால தற்போது அந்த நிலையை வந்து எடுத்திருக்காங்க. இதை அடுத்து வரக்கூடிய செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெறக்கூடிய கட்சி தேர்தலில் டாரோ கோனா அவர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட இருப்பதாக, அதாவது வந்து புதிய பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட இருப்பதாக கருத்து கணிப்புகள் வந்து தெரிவிக்குது.